வணக்கம் வெளி. தன்னை விட பத்து வயது குறைவான வாலிபனுடன் உல்லாசமாக இருந்த விதவை பெண் செய்த ஒரு காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவைக்கு அருகே உள்ள குப்பிடிச்சாத்தாம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சதீஷ்குமார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். மூவரையும் சொந்த கிராமத்திலேயே விட்டுவிட்டு கடந்த ஆறு ஆண்டுகளாக சென்னை வேளச்சேரி பகுதியில் தங்கி அங்குள்ள ஹோட்டல் ஒன்றில் கேஷியராக வேலை செய்து வருகிறார் சதீஷ்குமார். மாதத்துக்கு ஒருமுறை தன்னுடைய கிராமத்துக்கு வந்து மனைவி மற்றும் பிள்ளைகளை பார்த்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் அதே ஹோட்டலில் வேலை செய்து வந்த சென்னை பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியை சேர்ந்த சத்தியவாணி என்ற பெண்ணுடன் சதீஷ்குமாருக்கு தகாத தொடர்பு ஏற்பட்டுள்ளது. முப்பது வயதாகும் சதீஷ்குமாரை விட சத்தியவாணி பத்து வயது மூத்தவர். அது மட்டுமல்லாமல் கணவனை இழந்த அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். எல்லா எல் எல்லாம் தெரிந்தும் கூட இருவரும் கடந்த ஆறு ஆண்டுகளாக நெருக்கமாக தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சத்தியவாணி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு சதீஷ்குமாரிடம் வற்புறுத்தி வந்திருக்கிறார். திருமணத்திற்கு மறுத்த சதீஷ்குமார் சத்தியவாணியின் தொந்தரவில் இருந்து தப்பிப்பதற்காக வேலையை உதறி தள்ளிவிட்டு சொந்த கிராமத்திற்கு திரும்பிவிட்டார். சத்தியவாணியும் விடாமல் போன் மூலமாக தொடர்பு கொண்டு சதீஷ்குமாரை பேசவும் முயன்றிருக்கிறார். அழைப்பை தொடர்ந்து துண்டித்ததால் சதீஷ்குமாரை சென்னைக்கு கடத்தி கொண்டு வர திட்டம் போட்டிருக்கிறார் சத்தியவாணி. தனது தோழிகள் இருவர் மூலமாக கூலிப்படையை அணுகி கடத்தலுக்கு உதவி கேட்டிருக்கிறார். கூலிப்படையினரும் ஓகே சொல்லி நேற்று முன்தினம் காரில் குப்பிடிச்சாங் கிராமத்திற்கு வந்திருக்கிறார்கள். குமா சத்யகுமாரின் வீட்டை நீண்ட நேரமாக நோட்டமிட்டும் இருக்கிறார்கள். ஆள் நடமாட்டம் குறைந்தவுடன் வீட்டுக்குள் சென்றுள்ளனர். வீட்டில் சத்யகுமார் இல்லை. அவரது அண்ணனான ரஞ்சித்குமார் தான் இருந்திருக்கிறார். இதையடுத்து பகடைக்காயாக அண்ணனான ரஞ்சித்குமாரை கடத்தி கொண்டு சென்னை சென்ற கூலிப்படையினர் பெருங்குடியில் ஓரிடத்தில் சத்தியவாணியிடம் ரஞ்சித்குமாரை ஒப்படைத்திருக்கின்றனர். சென்னை துரைப்பாக்கத்தை சேர்ந்த தனலட்சுமி வயது நாற்பத்தி ரெண்டு மற்றும் புவனேஸ்வரி வயது இருபத்தெட்டு என்கிற இரு தோழிகள் உதவியுடன் ரஞ்சித்குமாரை பிணை கைதியாக அடைத்து வைத்துக் கொண்டு அவரது தம்பியும் தனது காதலனுமான சதீஷ்குமாருக்கு போன் செய்திருக்கிறார் சத்தியவாணி. உன் அண்ணனை நான் தான் கடத்தி வைத்திருக்கிறேன், நீ சென்னை வந்தால் உன் அண்ணனை விட்டுவிடுகிறேன் என ரவுடி தோரணையில் மிரட்டல் விடுத்திருக்கிறார் சத்தியவாணி. பதறிப்போன சதீஷ்குமார் தனது தந்தை மூலமாக வாழைப்பந்தல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சென்னை விரைந்த போலீசார் அடைக்கப்பட்டிருந்த சதீஷ்குமாரை பத்திரமாக மீட்டனர். அவரை கடத்திய சத்தியவாணி உடந்தையாக இருந்த தோழிகளான தனலட்சுமி, புவனேஸ்வரி ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து ராணிப்பேட்டைக்கு அழைத்து வந்தனர். விசாரணைக்கு பிறகு மூன்று பெண்களும் சிறை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கடத்தலுக்கு உதவிய கூலிப்படை கும்பலையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த கிராமத்தில் தற்போது பெரும் பரபரப்பை கிளப்பிவிட்டிருக்கிறது.